வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதாவது தமிழ்நாடு அக்ரிகல்ச்சரல் யூனிவர்சிட்டி கோயம்புத்தூர். இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் மொத்தம் 6 விதமான காலி பணியிடங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியாக இருக்குது. இந்த 6 காலியிடங்களுக்கும் கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா டிகிரி நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். என்ன டிகிரின்னு நம்ம பின்னாடி பார்ப்போம். சம்பளம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 37,000 தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த 6 வேலைகளுக்குமே நீங்கள் தேர்வு எழுத வேண்டியதில்லை, விண்ணப்பிக்கவும் வேண்டியதில்லை. நேர்காணல் மட்டும் நீங்கள் அட்டன் பண்ணால் போதும். நேர்காணலின் போது மட்டும் விண்ணப்ப படிவத்தை நீங்கள் விண்ணப்ப படிவம் மற்றும் அசல் சான்றிதழ்களை கொண்டு போனால் போதும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள 38 மாவட்டத்தைச் சேர்ந்த ஆண்கள் பெண்கள் இருபாலரும் இந்த வேலைகளுக்கு விண்ணப்பிக்கலாம். வாங்க, என்னென்ன பதவிகள், எத்தனை காலியிடங்கள், இன்டர்வியூ எங்கே, எந்த தேதியில் இன்டர்வியூ நடக்கும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணணும், மற்ற விவரங்கள் அனைத்தையும் நம்ம நோட்டிஃபிகேஷனில் விரிவாக பார்ப்போம். இதுதான் தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியோட அதிகாரப்பூர்வ வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டில் தான் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. இதில் கொஞ்சம் ப்ரீஃபாக இருக்குது. நான் என்னோடய வெப்சைட்டில் உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக போட்டிருக்கேன். அந்த வெப்சைட்டோட லிங்க் வீடியோ கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் தெளிவாக படித்து பார்த்துட்டு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். என்னென்ன காலி பணியிடங்கள் விவரமாக பார்ப்போம். ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோ 3 காலியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சீனியர் ரிசர்ச் ஃபெல்லோக்கு 3, ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோக்கு 3. இந்த ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோக்கு ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டுக்கும் தனித்தனியாக குவாலிஃபிகேஷன் கேட்டிருப்பாங்க. முதலாவதாக ப்ராஜெக்ட்டுக்கு பிஎஸ்சி ஹானர்ஸ் அக்ரிகல்ச்சர் அல்லது பிஎஸ்சி ஹானர்ஸ் ஹார்டிகல்ச்சர் ரெகக்னைஸ்டு யூனிவர்சிட்டி இல்லைன்னா இன்ஸ்டிடியூஷனில் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு BSc honours agriculture, BSc honours horticulture இல்லைன்னா பிஎஸ்சி ஹானர்ஸ் ஃபாரஸ்ட்ரி, இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் அல்லது நிறுவனத்தில் பாஸ் பண்ணியிருக்கணும். அடுத்தது மூன்றாவதாக பிஎஸ்சி ஹானர்ஸ் அக்ரிகல்ச்சர் மட்டும் நீங்கள் படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த ஒரு வேலை மட்டும் வஉசி பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டியில் நீங்கள் அப்ளை பண்ணணும். அந்த மாதிரி இன்டர்வியூ நீங்கள் அட்டன் பண்ணணும். மற்ற 5 வேலைகளுக்குமே கோயம்புத்தூரில் இன்டர்வியூ அட்டன் பண்ணால் போதும். அடுத்ததாக சீனியர் ரிசர்ச் ஃபெல்லோக்கு MSc in agriculture microbiology pass பண்ணவங்க அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் நிறுவனத்தில் பாஸ் பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம். அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கும் அதே தான், எம்எஸ்சி அக்ரிகல்ச்சர் மைக்ரோபயாலஜி படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். மூன்றாவது ப்ராஜெக்ட்டுக்கு வந்து MSc agriculture in environmental sciences அல்லது அக்ரிகல்ச்சர் மெட்டீரியாலஜி படித்தவர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். அதாவது ஃபார்ம் யூனிவர்சிட்டியில் வந்து நீங்கள் தேர்ச்சி ஆகிருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மூணு வேலைகளுக்குமே வந்து வயது வரம்பு வந்து குறிப்பிடலை. சம்பளம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டீங்கன்னா ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோக்கு வந்து மாதம் 25,000 வழங்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது சீனியர் ரிசர்ச் ஃபெல்லோ பொறுத்த வரைக்கும் நீங்கள் வித்தவுட் நெட்டாக இருந்தால், நெட் சர்டிஃபிகேட் உங்ககிட்ட இல்லைன்னா மாதம் 30,000 ரூபாயும், நெட் சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா மாதம் 37,000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த அனைத்து வேலைகளுக்குமே வந்து எந்த விதமான ஃபீஸும் நீங்கள் கட்ட வேண்டியதில்லை. ஒன்லி வந்து இன்டர்வியூ மூலமாக மட்டுமே வந்து செலக்ட் பண்ணப்படுவாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி அந்த ஃபார்மில் வந்து பயோடேட்டா, அதாவது பயோடேட்டா மற்றும் அசல் ஆதார ஆவணங்கள், ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸு ப்ளஸ்ஸு ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டோட ஜெராக்ஸ் காப்பி நீங்கள் எடுத்துக்கணும். அதில் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணிக்கோங்க. 20ஆம் தேதி இந்த மாதம் 20/6/2024 அன்னைக்கு வந்து இன்டர்வியூ நடைபெறும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் அக்ரிகல்ச்சர் காலேஜில் தி டைரக்டர் NRM அந்த அலுவலகத்தில் காலை 9 மணிக்கு நேர்காணல் நடைபெறும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மற்றது மூன்றாவது ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோ ஒரு போஸ்ட் மட்டும் நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி the dean VOC AC and RI Kilikulam இந்த காலேஜில் நடைபெறும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. காலை 9:30 மணிக்கு. அதே தேதி வந்து 20/6/2024 தான். இந்த அறிவிப்பானை நீங்கள் கிளிக் பண்ணி அதிகாரப்பூர்வ வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் போயிட்டு அங்கேயும் நீங்கள் படித்து பார்த்து விண்ணப்பிக்கலாம். மீண்டும் சொல்கிறேன், நேர்காணல் தேதி வந்து 20/6/2024 அன்னைக்கு நடைபெறும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்ற நண்பர்களுக்கும் குரூப்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது ஒருவருக்கு உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.